வாழ்க வளமுடன் நண்பர்களே! உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, தனிமையில் இதை கேள், உன் மதிப்பு பல மடங்கு உயரும். SelfWorth Positivity. நண்பர்களே, ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் எப்போதாவது ஒருபோதும் தனியாக உணர்ந்திருக்கிறீர்களா? சுற்றிலும் யாரும் இல்லாத மாதிரி, உங்கள் மனசு பேசிக்கொள்ள யாரும் இல்லாத மாதிரி, உலகம் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றியிருக்கிறதா? தனிமை என்பது பலருக்கும் ஒரு பயமாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் அது உங்களை அழிக்க வரவில்லை. அது உங்களை உருவாக்கத்தான் வந்திருக்கிறது. பலர் தனிமையை தண்டனையாக நினைக்கிறார்கள். புத்தர் சொன்னார், நீ தனியாக இருக்கும் நேரம்தான் உன் ஆன்மாவுடன் பேசும் நேரம். இந்த தனிமை உன்னை உன் உண்மையான சக்தியை அறியச் செய்யும். நீங்கள் யாரிடமும் ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் மதிப்பு, உங்கள் நிலை, உங்கள் வாழ்க்கை யாரோடு ஒப்பிடப்படும் ஒன்றல்ல. நீங்கள் யாரென்று உங்களுக்கு தெரிந்தால் உங்கள் மதிப்பு யாராலும் குறைக்க முடியாது. தனிமையில் இருக்கும்போது உங்களைப் பற்றி யோசிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் கனவுகள் என்ன? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள்? இதை யாரிடமும் கேட்க வேண்டியதில்லை. உங்கள் மனசை கேளுங்கள். அது உங்களுக்கு பதில் சொல்லும். நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது, தனிமை ஒரு வெற்றிடம் இல்லை. அது ஒரு தயாரிப்பு நிலையம். ஒரு அழகான கதையின் மூலம் நம்முடைய சுயமதிப்பை எப்படி தனிமையில் உணர்ந்து அதிகரிப்பது என்று பார்க்கப் போகிறோம். இந்த கதை உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும் உங்கள் உள்ளிருக்கும் பொக்கிஷத்தை உணரவும் உதவும். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும்.
ஒரு அழகான கிராமத்தில் மதி என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் திறமையானவன். ஆனால் எப்போதும் மற்றவர்களின் அங்கீகாரத்தையும் பாராட்டையும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தான். அவனுடைய ஒவ்வொரு செயலும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவே இருந்தது. இதனால் அவன் உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு திரிந்தான்.
அவனுக்கு ஒரு கனவு இருந்தது, பெரிய ஓவியனாக வேண்டும் என்பது. ஆனால் அவனுடைய கிராமத்தில் ஓவியத்திற்கு அவ்வளவு மதிப்பு இல்லை என்று அவன் நினைத்தான். அதனால் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதைப் பற்றியே கவலைப்பட்டான். தன் கனவை விட்டுக் கொடுத்தான். அவன் தன் ஓவியக் கருவிகளை ஏக்கத்துடன் பார்த்தான். பிறகு தன் தந்தையின் வேலையைச் செய்ய தயக்கத்துடன் சென்றான். நாட்கள் நகர்ந்தன. மதி மற்றவர்களுக்காக வாழ்ந்து களைத்துப் போனான். அவனுக்குள் ஒரு வெறுமை குடிகொண்டது. அவன் தனிமையில் இருக்கும்போது அந்த வெறுமை அவனை இன்னும் அதிகமாக வாட்டியது. ஒரு நாள் அந்த கிராமத்திற்கு ஒரு ஞானி வந்தார். அவர் அமைதியாகவும் தெளிந்த மனதுடனும் இருந்தார். மதி அவரைப் பார்த்தான். அந்த ஞானியின் முகத்தில் இருந்த அமைதியும் தன்னம்பிக்கையும் அவனை மிகவும் கவர்ந்தது. அவன் ஞானியிடம் தன்னுடைய மனக்குழப்பத்தைச் சொன்னான். ஞானி மதிவைப் பார்த்துப் புன்னகைத்தார். குழந்தாய், ஒரு மரத்தைப் பார். அது மற்றவர்களுக்காக பூக்களை மலர்த்துகிறதா? இல்லை. அது தன் இயல்பின்படி மலர்கிறது. அந்த மலர்கள் மற்றவர்களுக்கு அழகைக் கொடுக்கின்றன. ஆனால் அது மரத்தின் உள்ளார்ந்த இயல்பு. உன் மதிப்பும் அதுபோலத்தான். அது உனக்குள்ளேயே இருக்கிறது, மற்றவர்களின் பார்வையில் இல்லை என்று ஞானி கூறினார். நீ தனிமையில் உன்னையே கவனி. உனக்குள் என்ன ஒளி இருக்கிறது என்று பார். மற்றவர்கள் உன்னை மதிக்காவிட்டால் கவலைப்பட வேண்டாம். முதலில் நீ உன்னை மதி. உன் தனிமையில் உன் பலத்தையும் உன் தனித்துவத்தையும் கண்டுபிடி. அதுதான் உண்மையான மதிப்பு என்று ஞானி வழிகாட்டினார். அந்த வார்த்தைகள் மதிவின் மனதில் ஆழமாகப் பதிந்தன. அன்று முதல் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தனிமையில் நேரம் செலவிட ஆரம்பித்தான். தனிமையில் மதி தன் ஓவியத் திறமையை மீண்டும் கவனிக்க ஆரம்பித்தான். யாருக்காகவும் வரையாமல் தனக்காக வரையத் தொடங்கினான். அவனுக்குப் பிடித்த வண்ணங்கள், அவனுக்குப் பிடித்த உருவங்கள் அவன் ஓவியங்களில் உயிர் பெற்றன. அந்த தனிமை அவனுக்குள் இருந்த பயத்தை நீக்கியது. மற்றவர்களின் கருத்தைப் பற்றிய கவலை இல்லாமல் அவன் தன் உள்ளுணர்வின்படி வரையத் தொடங்கினான். ஆச்சரியப்படும் விதமாக அந்த ஓவியங்கள் மிகவும் அழகாகவும் தனித்துவமாகவும் இருந்தன. அவன் தன் ஓவியங்களைப் பார்த்து வியந்தான். இவ்வளவு அழகு எனக்குள்ளேயே இருந்ததா? நான் ஏன் இத்தனை நாள் மற்றவர்களின் கருத்துக்குப் பயந்தேன் என்று அவன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். மெல்ல மெல்ல கிராம மக்கள் மதுவின் ஓவியங்களைப் பார்க்க ஆரம்பித்தார்கள். முதலில் ஆச்சரியப்பட்டார்கள். பிறகு அந்த ஓவியங்களில் இருந்த உண்மையான அழகையும் உணர்வையும் பாராட்டினார்கள். மதி மற்றவர்களுக்காக வரையவில்லை. ஆனால் அவனுடைய உண்மையான திறமை மற்றவர்களை தானாகவே கவர்ந்தது. மதி இப்போது மகிழ்ச்சியாக இருந்தான். அவனுடைய மகிழ்ச்சி மற்றவர்களின் பாராட்டுக்காக இல்லை. அது அவனுக்குள் இருந்த தன்னம்பிக்கையாலும் தன் திறமையின் மீதான நம்பிக்கையாலும் வந்தது.
அவன் தனிமையில் கண்டறிந்த அந்த சுயமதிப்பு அவனுடைய வாழ்க்கையை ஒளிமயமாக்கியது. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், நம்முடைய உண்மையான மதிப்பு நமக்குள்ளேயே இருக்கிறது. அமைதியான தருணங்களில் நாம் நம்மை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய பலம், நம்முடைய திறமை, நம்முடைய தனித்துவம் எல்லாமே அந்த தனிமையில்தான் வெளிப்படுகிறது. அதனால் அவ்வப்போது தனிமையில் உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் மதிப்பு நிச்சயமாக உயரும். ஒரு விதை மண்ணுக்குள் புதைந்து இருளில் இருக்கும்போது அது அழிக்கப்படவில்லை. அது வளர்ந்து வேரூன்றி ஒருநாள் வெளிச்சத்தில் மலரப்போகிறது. அதேபோல நீங்கள் தனியாக இருக்கும் இந்த நேரம் நீங்கள் உங்களை உருவாக்கும் நேரம். நீங்கள் படிக்கலாம், பயிற்சி பெறலாம், திறமையை வளர்த்துக் கொள்ளலாம். உங்கள் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் பராமரிக்கலாம்.
நம்மை மதிக்காதவர்கள், நம்மை புறக்கணிப்பவர்கள், அவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையின் ஸ்டியரிங் கொடுக்காதீர்கள். நீங்கள் உங்களையே மதிக்க ஆரம்பித்துவிட்டால் உலகம் உங்களை மதிக்கத் தொடங்கும். நீங்கள் உங்களைப் பற்றி நன்றாக பேசிக்கொள்ளுங்கள். நான் முடியாது என்பதற்கு பதிலாக நான் முயற்சி செய்கிறேன், நான் கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுங்கள். உங்கள் மனம் உங்களை நம்பும் போது உங்கள் வாழ்க்கை உங்களை உயர்த்தும். தனிமையில் இருப்பவர்கள் இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 1. உங்களை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்த விஷயங்கள், திறமைகள், கனவுகள் என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். 2. புதிய திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நேரத்தை பயனுள்ளதாக மாற்றுங்கள். 3. உடல், மனம், ஆன்மா பராமரிப்பு. தினமும் 30 நிமிடம் உங்களுக்காக செலவிடுங்கள். 4. எதிர்மறை எண்ணங்களை விலக்குங்கள். அது உங்கள் சக்தியை குறைக்கும். 5. உங்கள் மதிப்பு யாராலும் நிர்ணயிக்க முடியாது. அது உங்களால் மட்டுமே முடியும். நண்பர்களே, ஒரு மரம் நிழல் தருவதற்கு பல ஆண்டுகள் மழையும் வெயிலும் தாங்குகிறது. அதேபோல நீங்கள் வாழ்க்கையில் பெரியவராக வேண்டும் என்றால் இந்த தனிமை நேரத்தை வலிமையாக்கும் நேரமாக பயன்படுத்துங்கள். தனிமை உங்களை தள்ளிவிட வந்தது அல்ல, உங்களை உயர்த்தி உங்களையே கண்டுபிடிக்க உதவ வந்தது. ஆகவே இன்று முதலே தனிமையை வெறுக்காதீர்கள். அதை நேசியுங்கள். அதை உங்களுடைய உள் வளர்ச்சிக்கு பயன்படுத்துங்கள். உங்கள் மதிப்பு உலகம் உங்களை எப்படி பார்க்கிறது என்பதில் இல்லை, நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதில்தான் இருக்கிறது. நீங்கள் உங்களை நேசித்தால், மதித்தால், நம்பினால் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய உயரங்களை அடையும். நண்பர்களே, தனிமையில் இருக்கும் இந்த நேரத்தை ஒரு பரிசாக பாருங்கள். அது உங்களை அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு தயாரிக்கிறது. ஒரு நாள் நீங்கள் திரும்பிப் பார்க்கும்போது அந்த நேரம்தான் எனக்கு சக்தி கொடுத்தது என்று சொல்லுவீர்கள்.
நண்பர்களே, உலகம் உங்களை பாராட்டவில்லை என்றால் கவலைப்படாதீர்கள். ஏனெனில் மலர் தன் மணத்தை வெளியிட யாருடைய அனுமதியும் கேட்காது. நீங்கள் உங்கள் மதிப்பை உணர்ந்தால் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், தனிமை உங்கள் பயிற்சி மைதானம். உங்கள் மன உறுதி உங்கள் ஆயுதம். உங்கள் நம்பிக்கை உங்கள் வெற்றி. இந்த வார்த்தைகளை மட்டும் மனதில் வைத்து நாளை காலை எழுந்து பாருங்கள். உங்கள் நடையில் ஒரு வலிமை இருக்கும். உங்கள் கண்களில் ஒரு தீ இருக்கும். உலகம் உங்களை கவனிக்காமல் இருக்க முடியாது. வாழ்க வளமுடன். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் motivation கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாயிருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.